பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 8/3/2025 மாசி 24 சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். நலம் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தொழில் ரீதியாக இந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சங்கடங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவதும், கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவதும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தேகாரோக்கியத்தில் சிறு சலசலப்பு இருந்தாலும் மருத்துவரையோ மருந்துகளையோ சரியாக எடுத்துக்கொள்ளாமல் ஏதாவது யோசனை, ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் என்று நகர்ந்து கொள்வது குழப்பத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக இருந்த சிக்கல்கள் தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்து கொள்ளும். இடமாற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மன அழுத்தம் ஏற்படுவதோ, ஏதோ ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டே இருப்பதனால் பதட்டம் ஏற்படுவதோ ஏற்படும். தொழில் ரீதியாக உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து கொள்வது நன்மைகள் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். பணவரவுக்குண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. கண்டிப்பாக அசையமசைய பொருள் சேர்க்கை வாங்கக்கூடிய பிராப்தம் உள்ளவர்களுக்கு கை கெட்டியது வாய்க்கும் எட்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். வேற்று மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொலைதூர பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக அனுகூலமும் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. உத்தியோக ரீதியாக எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வாகன அமைப்பில் சகலமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக புதிய முயற்சிகள் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்வது தடைகளை தகர்த்தெறியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வாகனங்களில் வித்தைகள் வேண்டாம். நேரம் தவறி கிளம்பி செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். சோசியல் மீடியாவிலோ ரீல்ஸிலோ யூடியூபிலோ என்று நேரத்தை வீணடித்து கொண்டு மேலதிகாரிகளிடத்திலும் குடும்பத்திலும் கெட்ட பெயரை வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் அனுகூலமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலனை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது செல்வாக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியாரிடம் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். புதிய முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நாள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட கவலை உள்ளவர்களுக்கு அந்த கவலை தீரக்கூடிய அனுகூலங்கள் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். சுபவரைய பிராப்தத்திற்கு அடிகோலிடக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மிகப்பெரிய அனுகூலத்தை தரும். எதிரிகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மன கஷ்டமோ அவமானமோ போக்கக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.